வணக்கம். NNSTARMEDIA செய்திக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி பகுதியில் நடைபெற்று வந்த APR நிதி நிறுவனத்தில் போச்சம்பள்ளி, ஊத்தங்கரை, அனுமந்தீர்த்தம், அரூர், மத்தூர், கல்லாவி, சிங்காரப்பேட்டை போன்ற 100க்கும் மேற்பட்ட கிராம பகுதிகளில் ஏஜென்ட்டுகளை வைத்து நிதி நிறுவனம் நடத்தி வந்த நிலையில் இதில் ஏஜென்ட்டுகளாக செயல்பட்டவர்கள் மக்களிடம் நிதி நிறுவனத்தின் பயன்களை பற்றி கூறி மக்களை ஊக்குவிக்கும் வகையில் பேசி நிறுவனத்தில் முதலீடு செய்ய வைத்தனர். இதில் ஆயிரக்கணக்கான மக்கள் முதலீடு செய்து வந்தனர். தீபாவளி பண்டிகை காலத்தில் திருப்பித் தர வேண்டிய தொகையை தரப்படாததால் மக்கள் ஒன்று திரண்டு போச்சம்பள்ளி APR நிறுவனத்தின் முன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த போச்சம்பள்ளி காவல் ஆய்வாளர் கிரிஜா ராணி அவர்கள் வழக்கு பதிவு செய்து மக்கள் பணம் மீண்டும் திரும்ப ஒப்படைக்க நடவடிக்கை எடுப்பதாக கூறியதால் மக்கள் கலைந்து சென்றனர். போச்சம்பள்ளி காவல் ஆய்வாளர் கிரிஜா ராணி அவர்கள் முதலீடு செய்தவர்கள் மீது வழக்கு பதிவு செய்வதாகவும் ஒருதலை பட்சமாகவும் செயல்படுவதாகவும் தொடர்ந்து இதை பற்றி பேச வந்த மக்களை மிரட்டுவதாகவும் தெரிவித்த பொதுமக்கள் 29.1.2024 அன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முன் போராட்டம் நடத்தினர். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மக்களிடத்தில் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி மாவட்ட ஆட்சியரிடம் கலந்து ஆலோசித்து நடவடிக்கை எடுப்பதாக கூறினார். தவறு செய்து இருந்தால் போச்சம்பள்ளி காவல் ஆய்வாளர் கிரிஜா ராணி மீது தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதி அளித்ததன் பேரில் மக்கள் போராட்டம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது.
எல்லாம் வந்துட்டு இப்போ நீங்க தான் பொறுப்பெடுத்து இந்த காவல்துறையை கேட்டோ இல்லை யாரை கேட்டோ இதில் போய் இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு இது இருக்கு, நான் சீட்டு கட்ட போறேன், இது ஜென்யூனா இது நீங்களா தான் விருப்பப்பட்டு தனிப்பட்ட முறையில் போய் ஏமாந்துருக்கீங்க. அது தப்பே சொல்ல, ஏன்னா நீங்க வந்துட்டு ஏதோ ஒரு லாபம் கிடைக்கும்ட்டு நீங்க போய் இன்வால்வ் ஆகி பண்ணியிருக்கீங்க, அது உங்க தப்பு கிடையாது. சம்பவம் நடந்துருச்சு, குற்றவாளிகளை வந்துட்டு யாரும் காவல்துறையோ இல்லை இப்போ யாரும் வந்து சப்போர்ட் பண்ணல. எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, நடவடிக்கை எடுத்திருக்காங்க. மேலும் வந்துட்டு அது துரிதமான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ண சொல்றோம். இன்ஸ்பெக்டர் எங்கேயுமா? சரி, இந்த கேஸ் வந்துட்டு இப்போ நீங்கள் வாங்க, இப்போ கலெக்டர் மேடம் டிஸ்கஸ் பண்ணுவோம். Present stage of the case எடுத்துட்டு வாங்க, சரிங்களா?
கிரிஜா மேடம் வந்து வந்து பேசும்போது நாங்க ரெகுலரா கண்டினியூ வருவாங்க.
யாரு கிரிஜான்னு யாரு?
இன்ஸ்பெக்டர் மொத்தம் அந்த
சரி, ஓகே.
சார் எங்களுக்கு
மேடம் தான் அவங்கள கூடுங்க சார்.
இல்லை இல்லை, இங்க பாருங்கம்மா, இந்த கேஸ்
சார் எங்களை கூப்பிட்டு இப்ப நாங்க பாதிக்கப்பட்டிருக்கிறோங்க சார். எங்களை கூப்பிட்டு எங்க மேலே கிரிஜா மேடம் கேஸ் போடுறாங்க.
கேஸ் போடுறாங்க.
ஏமா ஏஜென்ட்டாமா நீங்க?
நாங்க என்ன தப்பு? ஆமா சார்.
சரியா?
இருமா இருமா, பேசுறத கேளுங்க.
எனக்கு மட்டுமே
நீங்க தாம்மா பணம் வாங்கி
நீங்க கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க சார்.
அவங்க நீங்க வாங்கி கலெக்ட் பண்ணி கொடுத்த ஆட்கள் கரெக்டான ஆளா என்னன்ட்டு பொறுப்பு உங்களுக்கு இருக்கா இல்லையா?
நீங்க தான் பணம் வாங்கி கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க சார், இருக்குங்க சார்.
சரியா? கேஸ் போட்டிருக்காங்க. நீங்க ஏஜென்ட் கலெக்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க மேல நடவடிக்கை எடுப்பாங்க.
ஆமாங்க சார்.
சரியா? அது இன்வெஸ்டிகேஷன்ல தான் தெரியும்.
எங்க ஆளுங்களை எங்களையே கூப்பிட்டு வெள்ளை பேப்பர்ல கையெழுத்து வாங்கின்னு எங்க மேல கேஸ் போடுறாங்க சார். எங்க ஆளுங்க போயிட்டு கேஸ் கொடுக்கறது போட்டா அது நியாயம் சார்.
இல்ல இங்க பாருங்க, இதுல பாதிக்கப்பட்டவங்க காசு இண்டிவிஜுவலா கொடுத்தவங்க வேற. நீங்க கலெக்ட் பண்ணி உங்களுக்கும் பொறுப்பு இருக்கு. சரியா?
ஆமாங்க சார், இருக்குங்க சார்.
நீங்க ஒரு செயல்ல ஈடுபடுறீங்கன்னா உங்களுக்கு அது வந்து நல்லதா கெட்டதான்னு பார்த்து இது பண்ணியிருக்கணும். அதுக்கு உண்டான கேஸ் போட்டிருந்தாங்க. ஆனா நீங்க எல்லாம் கலெக்ட் பண்ணி அங்க கொடுத்துட்டீங்கன்னா அவங்க மேலதான் நடவடிக்கை இருக்குமே ஒழிஞ்சு உங்க பேர்ல ஒரு இதுவும் கிடையாது. இன்வெஸ்டிகேஷன்ல அது விசாரணையில தெரிய வருமா?
எங்க பேர்ல கேஸ் போட்டிருக்காங்க சார் ஏஜென்ட் மேல.
நீங்க வந்துட்டு இன்ஸ்டிகேட் பண்றதோ இது பண்றதோ ஆளாளுக்கு பேசுறதுல பிரயோஜனம் கிடையாது. இப்பதான் வந்திருக்கோம், கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கீங்க. கலெக்டர் மேடம் மூலமா வந்துட்டு நாங்க இந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு கூடிய விரைவில் சால்வ் பண்றதுக்கு நடவடிக்கை எடுக்கிறோம். சரிங்களா?
சார், இதுக்கு முன்னாடி பெட்டிஷன் நாங்க 3 டைம் கொடுத்துருக்கோம் சார்.
இங்க பாருமா, இப்பதான் வர்றோம், இப்பதான் வந்திருக்கோம், நாலேஜ் கொண்டு வந்திருக்கீங்க, நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்றோம்.
அம்மா, நீங்க கவனிமா, நீங்க பெட்டிஷனும் கொடுத்தீங்க, எல்லா காசையும் வாங்கி அவங்ககிட்டயும் கொடுத்தீங்க.
சரிங்க?
நீங்க பேசக்கூடாது. பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் தான் பேசணும்.
இல்ல இல்ல, இங்க பாரு,
நீங்க உங்களால தான் பாதிக்கப்பட்டவங்க, உங்களால தான் பாதிக்கப்பட்டவங்க.
எல்லாருமே பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே பாதிக்கப்பட்டவங்க சார்.
இங்க பாருமா,
பாதிக்கப்பட்டவங்க தான் சார். வேற யாரும் சார் பாதிக்கப்படாத நீங்க
இருங்க
ஊர்ல நடக்குதுங்க சார். நாங்களா
இருங்க இருங்க இருங்க.
ஆள் ஆளுக்கு பேசுறதுல அர்த்தம் கிடையாது.
பாதிக்கப்பட்டா வந்துங்க சார். பாதிக்கப்படாம வருமா?
யாரு இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒரு 4-5 பேர் வாங்க.
அமைதியா இருங்க. ஏதோ ஒரு ஒருத்தரா பேச
சரியா? 4-5 பேர் வாங்க, கலெக்டர் மேடம் டிஸ்கஸ் பண்றோம்.
கேளு கேளு.
சரியா? உரிய நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றோம், அவ்வளவுதான். சரிங்களா? இதுல வந்துட்டு நீங்க இப்ப இது வந்து ஒன் டைம் நீங்க இங்க கொண்டு வந்தீங்கன்னா உடனே வந்துட்டு இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்காது.
ஆமா, அங்க கவனிங்க.
புரிஞ்சுங்களா?
இதோட 7 டைம் வந்து
இல்லம்மா, இங்க பாரு, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பாக்குறோம்.
எத்தனை இடம் வந்தாலும் தீர்வு இல்லம்மா, புரியுதா?
சரிங்களா? முறையான இங்க பாருங்க, வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க, ஒரு முறை இருக்குமா, அதுக்கு உண்டான வேலைகள் வந்து கரெக்டா நடக்குதா, ஸ்பீடப் பண்றதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கிறோம். சரிங்களா? அதை பண்றோம். சரிங்களா? அப்புறம் நீங்க ஆளாளுக்கு பேசுறதுல பிரயோஜனம் கிடையாது.
அதுக்குள்ள எல்லாம் ஏஜென்ட் செத்து போயிருவேன்.
பண்ணக்கூடிய விஷயங்கள் இதுதான். நீங்க சொல்லுங்க, ஒரு 5 பேர் வாங்க, போயிட்டு கலெக்டர் மேடம்கிட்ட என்ன ஸ்டேஜ் செக் பண்ணிட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கலாம். சரிங்களா?
யாருன்ட்டு முடிவு பண்ண.